ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தகிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம இந்திய திருநாட்டில் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். எதிர்க்கட்சி தலைவராக திரு rahulgandhi அவர்கள் பாராளுமன்றத்தில் நிகழ்த்திய உரைகள் வந்து இன்னைக்கு எல்லா சேனல்லையுமே வந்து பெரிதாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. அவர் வந்து இந்து மதத்தை, இந்து சமயத்தினரை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு பிரதம மந்திரி சொல்லியிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். ஆனா அவரு சொல்ல வந்த விஷயம் வந்து, அதாவது திரு rahulgandhi அவர்கள் வந்து குறிப்பிட்ட விஷயமே வேறு. மத துவேஷமோ அல்லது இன பாகுபாடோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு அமைப்பு தான் வந்து சனாதன தர்மம் அப்படிங்கிறது. அந்த சனாதன தர்மத்தை தான் வந்து எல்லாருமே வந்து இன்னைக்கு இந்து மதம் இந்து மதம்னு சொல்றாங்க. இந்த சனாதன தர்மத்தின் அடிப்படை உண்மை அப்படிங்கிறத தான் அவர் வந்து எடுத்து சொல்றாரு. அதை எப்படி எடுத்து சொல்றாருன்னா, மிகவும் மிக ஒரு தாக்குதலுக்குரிய ஒரு வார்த்தைகளோட அவர் சொல்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சமீபத்துல நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது தான் இறைவனின் குழந்தை, தான் வந்து நேரடியாக இறைவனிடம் பேசி கொண்டிருப்பதாக சில வார்த்தைகள் அவர் சொல்லியிருந்தார். அதை வச்சே இவர் வந்து நேரடியாக தாக்கி, நீங்க வந்து இறைவனுடைய குழந்தைன்னு சொல்லிக்கிறீங்க, நீங்க வந்து காந்திங்கிறவரே வந்து சினிமாவை பார்த்து தான் மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ஆனா வந்து மதத்தின் பேராக வெறுப்புணர்வை தான் வந்து எல்லார்ட்டையும் நீங்க வந்து விதைக்கிறீங்க, மற்ற மதத்தினர்லாம் வந்து மனிதர்களே இல்லைங்கிற லெவல்ல வந்து அவர் சொல்லிட்டாருங்கிற மாதிரி தான் rahulgandhi அவர்கள் சொன்னார். அவர் வந்து வேற எந்த விதத்திலையுமே வந்து அது தவறுதலான விஷயங்கள்ங்கிறத அவர் வந்து குறிப்பிட்டது மாதிரி தெரியல. ஆனா என்ன ஒரே ஒரு விஷயம் அவர் பண்ணிட்டாருன்னா, பாராளுமன்றத்துல வந்து அந்த சபையினர் முன்னாடி rahulgandhi அவர்கள் வந்து சிவனுடைய புகைப்படத்தையும் மற்ற தெய்வங்களுடைய புகைப்படங்களை காமிச்சு இதை தான் வந்து அவர் வந்து காந்திங்கிறாங்க, இவங்க அந்த தெய்வத்தின் பரமாத்மாவோட நான் வந்து டைரக்டா பேசிட்டு இருக்கேன்னு சொல்றாரு அப்படின்லாம் வந்து அவர் சொல்றாரு. இந்த அளவுக்கு வந்து rahulgandhiக்கு வந்து எது வந்து அந்த உத்வேகத்தை கொடுத்து பேச வச்சுச்சு, இவ்வளோ போல்டா வந்து ஒரு தாக்குதலுக்குரிய ஒரு பேச்சை வந்து எது கொடுத்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய இயற்கை சுபாவமே வந்து நேரடியாக வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு தன்மையை அவருடைய பிறந்த தேதியே குறிக்குது. ஏன்னா இந்த ஒன்றாம் எண் அப்படிங்கிறது சூரியனுக்கு குறியது. சூரிய பகவான் எப்படி வந்து அனைவருக்கும் சமமாக ஒரு உயிர் சக்தியை வழங்குறாரோ, இன்னைக்கு சூரிய கதிர் இருக்கிறதுனாலதான் எந்த ஒரு இந்த கிரகத்திலே வந்து உயிர்கள் வந்து ஜனித்து ஜனித்திருக்கு இல்லையா? இது இந்த தன்மை வந்து மற்ற எல்லா இடங்களுக்கும் கிடைக்கல. இப்போ சூரியனுடைய உயிர் சக்திங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமானதுங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அது மாதிரியான ஒரு தேதியை கொண்டவர் தான் திரு rahulgandhi அவர்கள். அவருடைய வார்த்தை அப்படிங்கிறது வந்து மனதிலிருந்து வரக்கூடியதாக இருக்கும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாம வந்து வெளிப்படையாக பேசுவதாக இருக்கும். இது எல்லாத்திற்கும் மேல நீங்க ஒரு விஷயத்த நம்ம வந்து நம்ம நேயர்களுக்கு நான் இந்த இடத்துல வந்து என்னுடைய கருத்துக்களாக நான் வந்து பகிர்ந்து கொள்ள விரும்புவது என்னன்னா, நாம் அனைவருமே இறைவனுடைய குழந்தைகளாக தான் வந்து இந்த சனாதன தர்மம் அப்படிங்கிறதை சொல்லுது. இங்க யாருமே வந்து உயர்வோ தாழ்வோ அல்லது இந்த சமயத்தினர் வந்து இந்த மதத்தினர் மட்டும்தான் வந்து கடவுளை போ கடவுள்கிட்ட போவாங்க, மாற்று மதத்தினர் போக மாட்டாங்க அப்படின்லாம் வந்து அது சொல்லவே இல்லை. எல்லா மதத்தையுமே அது அது வந்து ஏற்றுக்கொள்ளுது. சனாதன தர்மம்ங்கிறது வந்து ஆஹ் அது இந்து மதம் இந்து மதம்னு இவங்க எல்லாருமே வந்து அது அதுக்கு ஒரு ஆஹ் முத்திரை மாதிரி குத்துட்டாங்க. ஆனா இது எல்லாத்தையும் உள்ளடக்கினதாக எல்லாரையும் வந்து வரவேற்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தது தான் இந்த சனாதன தர்மம்ங்கிறது. அதனுடைய முழு அர்த்தம் வந்து அன்பை விதைப்பது, அன்பே சிவம். அது வந்து நிச்சயம் வந்து வெறுப்பை விதைக்காது, எந்த காலத்திலையும் யாரையும் குறைத்து மதி மதிப்பிடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு மனிதர், அதுவும் வந்து இந்த சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட ஆஹ் திரு rahulgandhi அவர்களின் மூலமாக அந்த விஷயம் வந்து இன்னைக்கு பரப்பப்படுது. அதை வந்து இன்னும் மறுபடியும் திரிச்சு பேசி அது வந்து இந்து மக்களை வந்து துவேஷம் பண்றாரு, அவங்க எல்லாரையும் தீவிரவாதிங்கிற மாதிரி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இன்னைக்கு நிறைய மீடியாஸ் வந்து பேச ஆரம்பிக்குது. அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்ப நான் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம வந்து இறைவனை வந்து ஏன் இப்ப நம்ம இந்து மதத்தினருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உறவு பாலமாக இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து ஆஹ் அகில உலகம் அளவுல வந்து சீரடி சாய்பாபாவுக்கு கோயில்கள் இருக்கு. எல்லா இடத்துலையும் அவரை வணங்குறாங்க இல்லையா? அப்ப ஷீரடி சாய்பாபா போன்ற அவதார புருஷர்கள் உண்மையிலே வந்து தன்னையே கடவுளுடைய குழந்தையாக சொல்லிக்கொண்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து இறைவன் வந்து ஆஹ் அருள்பாலிப்பார், எல்லாரையுமே வந்து சமமாக நடத்துவார் அப்படின்னு அவர் ஏன் சொல்லணும்? கிட்டத்தட்ட இன்னைக்கு rahulgandhi பேசியிருக்கிறதும் அதே விஷயம் தானே. நம்ம எல்லாருமே வந்து இறைவனுடைய குழந்தைகள், இதுல நான் மட்டும் ஒஸ்தி, நான் மட்டும் வந்து இறைவன்கிட்ட டைரக்டா கான்டாக்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்குமே வந்து உரிமை கிடையாது. தனிப்பட்ட முறையில நான் மட்டும்தான் வந்து ஆஹ் பெரிய கெத்தான பேர்வழி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாக வாழ்ந்து மறைந்த மகான்கள் கூட சொன்னது கிடையாது. அது மாதிரி நீங்க விரல் விட்டு எண்ணிடலாம். ரமண மகரிஷி, காஞ்சி மகா பெரியவர், அப்புறம் வந்து ராமலிங்க அடிகளார், இவர்கள் எல்லாருமே சொல்லி சென்ற விஷயம், நம்ம எல்லாருமே இந்த வாழ்க்கை பயணத்துல இருக்கோம். இறைவன் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து மிக சரியான வழியை வந்து காட்டுவார், நம்ம எல்லாருக்குமே அருள் பாலிப்பார் அப்படிங்கிறது தான். ஸோ அதை தான் திரு rahulgandhi அவர்களும் சொன்னாரு. அவருடைய இயற்கையிலேயே அவருடைய குணத்தின் வெளிப்பாடாக ஓப்பன் ஹார்ட்டடா சில பேர் பேசுவாங்க இல்லையா, அதுல இந்த ஒன்றாம் எண் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அவருடைய பிறந்த தேதியுடைய அமைப்பு அப்படி, பத்தொன்பதுங்கிறது அவருடைய தேதி, பிறந்த தேதி, அது சூரியனுக்கான எண். அவுட்ஸ்போக்கன், அதாவது புரூட்டலி அவுட்ஸ்போக்கன்னு சொல்லுவாங்க. மனதில் பட்டதை பட்டவர்த்தனமாக பளிச்சுன்னு நெத்தியடியாக பேசுவதுங்கிறது வந்து சில பேரை ஹர்ட் பண்ணும். இன்னைக்கு பாரத பிரதமர் வந்து அவர் சொன்ன வார்த்தைகள் கேட்டு உண்மையிலே ஆஹ் ரொம்ப மனம் புண்பட்டு தான் அந்த வார்த்தையை சொன்னாரு. இந்து மதத்தினர் எல்லாரையுமே வந்து அது வன்முறையாளர்கள்ங்கிற மாதிரி பேசுறாருன்னு. ஆனா அதுவுமே ஒரு பிரச்சனையை ஒரு அல்லது ஒரு ஆஹ் கலவரத்தை தூண்டக்கூடிய வகையில அமைஞ்சிடக்கூடாது இல்லையா? அதனால நான் இந்த விளக்கத்தை நான் தரேன். இதற்கு முன்னாடி கூட நான் வந்து ஒரு ஊடகத்துல நான் பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அந்த ஊடகவியலாளர் என்னை ஒரு கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு வந்து ராமர் கோயில் வந்து பெரிய அளவுல அயோத்தியில வந்து துவங்குறாங்க. அந்த துவங்கக்கூடிய நாள்ல வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களால எதுவும் பிரச்சனைகள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. அதற்கு நான் சொன்ன பதில், அப்படி வரக்கூடிய சூழ்நிலையாக இருந்திருந்துச்சுன்னா இந்த கோயில் இவ்வளவு தூரம் வந்து கட்டி எழுப்பியிருக்கவே முடியாது. அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க பொறுமையா இருக்காங்க. இன்னைக்கு இந்த கோயில் இவ்வளவு தூரம் பெரிதாக கட்டப்பட்டிருக்கு. உண்மையிலே சொல்ல போனா அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவில் நிர்வாகம் அவர்களையும் அரவணைத்து அவர்களுக்கும் வந்து அன்னைக்கு விருந்தளிச்சாங்கன்னா, ஏன்னா இது சமீபத்துல நம்மளுடைய தமிழ்நாட்டுல கூட நம்ம நிகழ்த்தி காமிச்சோம். நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், அன்பே சிவம்னு ஒரு வார்த்தை சொன்னேன். இந்த சமீபத்துல வந்த மிக்ஜாம் புயல் சமயத்துல இந்து கோயில்கள்ல கூட வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு இடம் கொடுத்தாங்களான்னு சொல்லி நம்ம எங்கேயுமே நியூஸ் பேப்பர்லாம் படிக்க முடியல. ஆனா நிறைய பள்ளிவாசல்கள்ல தங்க வைக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்ட இந்துக்கள் வந்து நிறைய பேர் தங்க வைக்கப்பட்டதாகவும் அவங்களுக்கு உணவு பரிமாறப்பட்டதாகவும் நிறைய செய்தி ஊடகங்கள்ல இப்போ நீங்க யூடியூப்ல போய் நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா கூட மிக்ஜாம் புயல் சமயத்துல அந்த நடந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட இஸ்லாமிய தோழர்களுக்கு உண்மையிலே அன்னைக்கு அந்த கோவில் துவங்கக்கூடிய நாள் அன்னைக்கு அவங்க வந்து விருந்தே அளிக்கலாம் அப்படின்னு நான் அந்த ஊடகத்துல பேசியிருந்தேன். அதே கருத்தை இங்கே முன்வைத்து நான் மறுபடியும் இதை சொல்லி முடிக்கிறேன். ஸோ இது வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு சமய மதம் பார்க்காம, உயர்வு தாழ்வு பார்க்காம, அன்பே சிவமாக ஒருவருக்கொருவர் அன்பு அன்பு செலுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத தான் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு rahulgandhi பாராளுமன்றத்தில் பேசியதாக நான் கருதுகிறேன். இது உங்களுக்குமே நீங்களுமே புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும்னு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.